இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நம்ம இப்போ வந்து நம்ம வந்து மருத்துவமனையெல்லாம் இருக்குது. ஆனால் 2040க்கு அப்புறம் மருத்துவமனை எதுவுமே கிடையாது. மருந்துகள் எதுவுமே, அதாவது மருந்துகள் எதுவுமே கிடையாதுன்னா அந்த ஆங்கில மருந்துகள்லாம் கிடையாது. ஆங்கில மருத்துவம் இருக்காது, ஆங்கில மருந்துகள் கிடையாது, ஆங்கில மருத்துவர்களும் இருக்க மாட்டாங்க. ஆனால் நாட்டு மருத்துவம் என்பது இருக்கும், மூலிகை மருத்துவம் என்பது இருக்கும். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து நம்ம துருப்பிடிச்ச ஆணிகள் இதெல்லாம் வந்து இங்கே அங்கே அது வந்து இங்கே இருக்கும். அதை மிதிச்சிக்கிறாங்கன்னு வைங்க, செப்டிக் ஆகும். துருப்பிடிச்ச ஆணி அல்ல இரும்பு துருப்பிடிச்ச பொருட்கள், துருப்பிடிச்ச இரும்புகள் அது வந்து காலில் குத்திருச்சுனாலோ அது செப்டிக் ஆச்சுனாக்கா அதுக்கு வந்து குணப்படுத்துறதுக்கு மூலிகை வைத்தியத்தில், நாட்டு வைத்தியத்தில் ஏதாவது வழி இருக்குதா? அப்படி இல்லைன்னா இப்போ வந்து உங்களுக்கு செப்டிக் ஆச்சுனாக்கா இந்த, அதாவது நம்மளுடைய இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோமே இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு அந்த மாதிரி செப்டிக் ஆச்சுனாக்கா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆங்கில மருத்துவத்துக்கு போவீங்க, அவங்க டிடி இன்ஜெக்ஷன் போடுவாங்க செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதன்படி அது சரியாயிடும். ஆனால் 2040க்கு பிறகு உங்களுக்கு மருத்துவமனை கிடையாது, ஆங்கில மருத்துவம் கிடையாது, ஆங்கில மருந்துகள் கிடையாது, ஆங்கில மருத்துவர்கள் கிடையாது, ஊசி மாத்திரை எதுவுமே கிடையாது. அப்போ வந்து நாம் இப்போ வந்து மிச்சம் விட்டுட்டு போகிற ஆணிகள் எல்லாம் இந்த நிலத்தில் கிடக்கும். இந்த நிலத்தில் வந்து ஆணிகள் கிடக்கும், இரும்பு பொருட்கள் கிடக்கும், இரும்பு பொருட்கள் இங்கே இருக்கும். அதில் வந்து நாம் வந்து தற்செயலாக காலை வைப்போம், அது நம்ம காலில் குத்திரும். குத்தும்போது அது செப்டிக் ஆச்சுனாக்கா நாம் எப்படி அதை குணப்படுத்த போகிறோம்? இது இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வரப்போகுது. செப்டிக் ஆச்சுனாக்கா எப்படி குணப்படுத்த போகிறோம்? அதுக்கு ஏதாவது மூலிகை வைத்தியம் இருக்குதா? ஏன்னா ஆங்கில மருத்துவம் இல்லாமல் இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு வேறு ஏதாவது மூலிகை வைத்தியம் இருக்கா? அந்த மாதிரி செப்டிக் ஆச்சுன்னா குணப்படுத்துறதுக்கு மூலிகை வைத்தியம் இருக்கா? அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இன்னொன்று பண்ணலாம். என்னென்னாக்கா, நாம் நடக்கிற வாழ்கிற பகுதிகளில் நாம் எங்கே வாழ்கிறோமோ அந்த பகுதியில் இரும்பு பொருட்கள் எதுவும் தரையில் கிடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காந்தத்தை வச்சு அதை எடுக்கிற முயற்சியை செய்யலாம். காந்தத்தை வச்சு இரும்பு பொருட்கள், இரும்புனாலான இந்த சிலர் எடுப்பாங்க, அந்த மாதிரி காந்தத்தை வச்சு எடுக்கும்போது இருக்கிற எல்லாமே ஒட்டிக்கும். அந்த மாதிரியான ஒரு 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 நடைமுறையை நம்ம வந்து பின்பற்றலாம். ஏன்னா துருப்பிடிச்சது நீ காலில் குத்திருச்சு, இல்லை காலில் குத்திருச்சு செப்டிக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அதை வந்து குணப்படுத்தவே முடியாது. அப்படியே அது வந்து அவ்வளோதான். அந்த அளவுக்கு அது ஒரு மோசமான ஒரு விஷயம். அதுக்கு ஆங்கில மருத்துவம் இல்லைன்னா குணப்படுத்தவே முடியாது. அதுக்கு செப்டிக், அதுக்கு வந்து நாட்டு மருத்துவம் இருக்குதான்னு எனக்கு தெரில, இல்லை வேறு ஏதாவது மருத்துவம் இருக்குதான்னு எனக்கு தெரில, மாற்று மருத்துவம் இருக்குதான்னு தெரில. அப்படி இல்லாத நிலையில் அப்படி மாற்று மருத்துவம் இல்லாத நிலையில் காலில் இரும்பு கிரும்பு குத்திருச்சுன்னா, துருப்பிடிச்ச ஆணி ஏதாவது குத்திருச்சுன்னா அப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? அதனால் அதுக்கு ஒரு வழி என்னென்னா, இந்த இந்த காந்தம் வந்து தரையில் கிடக்கிற இரும்பு பொருட்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய காந்தங்களை கொண்டு தரையை வந்து தூய்மை செய்யணும். தரையில் எந்த துருப்பிடிச்ச ஆணியும் இருக்கக்கூடாது. அதன் மூலம் என்னென்னாக்கா தரையை வந்து தூய்மை செய்து தரையில் துருப்பிடிச்ச ஆணி எதுவும் இல்லாமல் தரையை நம்ம வாழ்கிற பகுதிகளில் எந்த இரும்பு பொருட்களால் ஆன ஆணி கீணி எதுவும் இல்லை அப்படின்ட்டு நம்ம அதை வந்து உறுதிப்படுத்தணும். இது ஒரு ஏற்பாடு. பின்னாடி வந்த பிறகு நம்ம அதுக்கான மருத்துவம் இல்லாமல், மருத்துவம் செய்ய முடியாமல், நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம கால் வந்து துருப்பிடிச்ச ஆணியெல்லாம் செப்டிக் ஆகி அதை குணப்படுத்த முடியாமல் அது ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அப்படி சீல் பிடிச்சி அப்புறம் காலே வெட்டி எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு அது ஒரு மோசமானது. அதனால் வந்து இந்த இந்த மாதிரியான பக்க விளைவெல்லாம் இருக்குது. நாம் இப்போ ஏற்படுத்தி வச்சுருக்கிற அந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குதுல்ல, அது வந்து செயலிழந்தால் கூட அது உயிர்ப்போடு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான். உயிர்ப்போடு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அது செயலிழந்தாலும் நமக்கு பிரச்சனை தான். அது செயலிழந்தாலும் எவ்வளோ நாளைக்கு, இன்னும் ரொம்ப நாளைக்கு பிரச்சனை வரும். அதுக்கு இந்த இந்த ஆணிகள், நிலத்தில் இருக்கிற இரும்பு ஆணிகள், ஊசிகள், இரும்பு பொருட்களால் ஆன ஏதாவது பொருட்கள் எல்லாம் முற்றிலும் அழியணும். அழியிறதுக்கு இந்த மனித வாழ்க்கையை விட்டு அது போகிறதுக்கு உலோகங்களே இந்த பூமியில் இல்லாத போது தான், அதாவது மக்கள் வாழ்கின்ற இடங்களில் நான் பயன்படுத்திய அந்த உலோகங்கள், மிச்சம் மீதி உலோகங்கள் தரையில் இல்லாமல் போகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். ஒரு 100 வருஷம் கூட ஆகும். 100 வருஷம் கழித்து தான் நாம் வந்து ஒரு பாதுகாப்பாக நம்ம நடக்க முடியும். அதனால் அந்த காலம் வர வரைக்கும் நாம் அவஸ்தைப்பட தான் செய்யணும். அதனால் இயந்திர அறிவியல் உலகம் என்பது அது ரொம்ப மோசமானது. இருந்தாலும் ஆபத்து, இல்லைனாலும் ஆபத்து அப்படின்ற மாதிரி தான் அது.